லாஸ்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணியிருந்த சேவிங்ஸ் வீடியோவில் ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க, சேவிங்ஸ் வீடியோ போடுறவங்க எல்லாருமே வந்து பொய் தான் சொல்கிறாங்க, ஏன்னா சேலரியை யாருமே சொல்கிறது இல்லைன்னு. நம்ம சேனலில் கண்டினியூ வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோட YouTube salary வந்து ரிவீல் பண்ணியிருக்கேன். ஹஸ்பண்ட்க்கு எவ்வளோ சேலரி அப்படின்றதையும் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி வந்து சரி, இப்போ ரொம்ப நாள் ஆகிடுச்சுல, இப்போ ரீசெண்டாக இந்த லாஸ்ட்டு ஒரு 1 இயரில் என்னோடய YouTube salary எவ்வளோ நான் வாங்கியிருக்கேன் அப்படின்றத உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்படியே வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எடுத்து எவ்வளோ மந்த்லி எனக்கு ஏர்னிங்ஸ் வந்தது, அது மூலியமாக தான் நான் வந்து இதெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து நம்ம சேனலோட YouTube studio analytics பேஜில் வந்து இருக்கிறேன். இதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், your hard work paid off 56% more views than usual அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ வியூஸ் எப்போவும் வரும் அதை கம்பேர் பண்ணுறப்ப இந்த டைம் எவ்வளோ வந்திருக்கு, 28 டேஸ், லாஸ்ட் 28 டேஸோட அனாலிட்டிக்ஸ் தான் இதில் வந்து எப்போவுமே காட்டுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், வியூஸ்லேயுமே நல்லா நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மற்ற இடத்துல சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த கிளிப்பிங்ஸ் நம்ம என்றைக்கு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 1. எப்போவுமே அனாலிட்டிக்ஸில் 2 நாள் முன்னாடி வரைக்கும் இருக்கிறது தான் ஏறி இருக்கும். February 27 வரைக்கும் இருக்கிறது தான் இதில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து ஏறி இருக்குது. அதில் அந்த ஜனவரி எண்டில் வந்து நம்ம அந்த ஒரு வீடியோ வந்து நம்மளோட ஷாப்பிங் ஹால் வந்து ஓடுனுச்சு. அதுக்கப்புறம் இடையில நம்ம இந்த ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தனால அந்த இடத்துல ஓடுனுச்சு. எப்போல்லாம் நம்ம வீடியோ போட்டு அது கொஞ்சம் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அப்போல்லாம் கொஞ்சம் அனாலிட்டிக்ஸில் அந்த இது ரேஸ் வந்து ஏறி இருக்கும். மற்ற நேரத்தில் வந்து ட்ராப் ஆகி அப்படியே டவுன் ஆகி போயிட்டுருக்கும். வீடியோஸ் எப்போ நம்ம போடுறோமோ அப்போல்லாம் தான் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நம்ம மோர் வீடியோஸ் போடுறப்ப நிறைய ஏர்ன் பண்ண முடியும். நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ கண்டினியூ வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன்ல, அதோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நான் இப்போ February month வரைக்கும் நம்ம எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கோம் அப்படின்றது எல்லாமே இதில் இருக்கும். நான் அதுதான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வியூஸ் எந்தெந்த இதுக்கு எவ்வளோ வீடியோவுக்கு எவ்வளோ வியூஸ் போயிருக்கு அப்படின்றத நீங்கள் கீழேயுமே வந்து தனியாக செப்பரேட்டாக வந்து பார்த்துக்க முடியும். அது மாதிரி தான் இதில் இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம ஜுவல் கலெக்ஷன்ஸ் தான் 60,000 தாண்டி வந்து போயிருக்கு. இன்னொரு ஒரு வீடியோ வந்து மந்த் எண்டில் கரெக்டாக வந்து ஒரு 30K கிட்ட ஓடுனுச்சு. அது ரெண்டாவது பிளேஸில் இருக்குது. அதுக்கப்புறம் முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்குலாம் முன்னாடி நம்ம போட்ட ஒரு வீடியோ பால் காய்ச்சின டைமில் வாங்கியிருந்தோம் அந்த பாத்திரங்கள் அதெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து சீர்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த வீடியோவும் வந்து ரெகுலராகவே கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ் வந்து எப்போவுமே இருக்கும். அப்படின்னா லாஸ்ட் 28 டேஸில் வந்து ஒரு 8,000 கிட்ட வந்து வியூஸ் போயிருக்கு. அதெல்லாம் தான் இந்த ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு காட்டியிருக்காங்க. உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரியல, பட் அவங்க ஒரு ஆர்டராக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு புரியுதுல்ல. அந்த ஆர்டரில் நீங்கள் வந்து இந்த ஜுவல் கலெக்ஷன்ஸ் வீடியோ வந்து நம்ம போட்டிருந்த டைமில் எவ்வளோ வியூஸ் வந்து அப்படியே கிராஜுவலாக நம்ம போட ஆரம்பிச்சதுலேருந்து அப்படியே டிக்ரீஸ் ஆகி தான் போயிருக்கு. ஃபஸ்ட் டே ஓடுறதுக்கப்புறம் கம்பேர் பண்ணுறப்ப அடுத்தடுத்த நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே தான் வரும். அந்த ஒரு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஹையஸ்ட் பீக் பாயிண்ட் இருக்குல்ல, அதுதான் அந்த ஷாப்பிங் ஹால். இப்போ நான் இதே உங்களுக்கு இது எதுக்கு கிளியராக காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுவல் கலெக்ஷன்ஸ் கம்பேர் பண்ணுறப்ப ஷாப்பிங் ஹால் வீடியோ நல்லாவே ஹையஸ்ட் பீக்கில் தான் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு அது டாலர் எவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காட்டுறப்ப அப்போ கிளியராக புரியும். நம்ம போடுற வீடியோவோட உங்களோட இன்ட்ரெஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து, ஆட் ஓடுறதை பொறுத்து தான் நம்மளுக்கு டாலர் ஏறுன்றது இதுலேயும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைபர்ஸுமே வந்து பாருங்கள், அந்த வீடியோ ஓடிட்டு இருந்த நேரத்துலலாம் நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் ஏறவே இல்லை. ஸோ அவ்வளோ ஹையஸ்ட் பீக்கில் இருக்கிறப்ப கூட சப்ஸ்கிரைபர் ஏறல. கொஞ்சம் நார்மலாக இருக்கிறப்ப அந்த வீடியோலாம் நீங்கள் லைக் பண்ணியிருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து 44, 28 அந்த மாதிரி டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இருக்காங்க. இதே அப்படியே இந்த அனாலிட்டிக்ஸை உங்களுக்கு நான் வந்து எஸ்டிமேட்டட் ரெவன்யூலையுமே வந்து காட்டுறேன். அந்த ஹையஸ்ட் பீக்கில் இருக்கிறப்பலாம் எவ்வளோ ரெவன்யூ ஏறினுச்சு, எவ்வளோ அமௌண்ட்டு நம்மளுக்கு சேலரி அப்படின்னு பார்க்கலாம். அங்கே வந்து பாருங்கள், 3.49 அந்த இடத்துலலாம் நம்மளுக்கு ஒரு 30,000 கே கிட்டே வந்து வியூஸ் போனப்போ கூட ஒரு $3 கிட்ட தான் நம்மளுக்கு ஏறி இருக்குது. இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு 16,000 வியூஸ் அந்த மாதிரி தான் போயிருந்துச்சு. அதுக்கே வந்து $6 வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இந்த பாருங்கள், 16,000, இந்த இடத்துல 26,000. ஸோ இவ்வளோ வியூஸ் வந்தாலும் நம்மளுக்கு டாலர் கம்மி. பட் அதை விட கம்மியான வியூஸ் இருக்கிறப்பையும் டாலர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கான ரீசன் வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் அண்ட் ஆட் ரேட் பொறுத்து தான். இப்போ எஸ்டிமேட்டட் ரெவன்யூ வந்து டோட்டல் வந்து பாருங்கள் 57.23. அது வந்து லாஸ்ட் 28 டேஸில், 28 டேஸ் அப்படின்றது வந்து இப்போ நம்ம மார்ச்சில் 1ஆம் தேதி எடுத்திருக்கோம். February 27 வரைக்கும் தான் நம்மளுக்கு இதில் காட்டுது. அப்படின்னா ஜனவரி 31st count ஆகி 28 டேஸ் வந்து காட்டியிருக்கோம். அப்போ ஜனவரி மந்தோட சேலரி இதில் வந்து இன்க்ளூட் ஆகிருக்கு இந்த $57. அந்த 57ஐயும் செப்பரேட் பண்ணி போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜுவல் கலெக்ஷன்ஸ்க்கு தான் எந்த அளவுக்கு பீக் இருக்குது பாருங்கள். அந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு லைன் மாதிரி போகுது பாருங்கள். அது எவ்வளோ ஹையஸ்ட் பீக்கில் இருக்குது பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோக்கு மட்டும் தான் டாலர் நல்லா ஏறி இருக்குது. மந்த் வைஸ் எவ்வளோ ஏறி இருக்குது, 17, 25, 29, 50, 30 அது எல்லாமே உங்களுக்கு அந்த இடத்துல கிளியராக வந்து வியூ பண்ணியிருக்காங்க. $444 வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் 1 இயரில் கீழே வந்து மந்த் வைஸ் எவ்வளோ செப்பரேஷன்ஸ் இருக்குது அப்படின்றத கிளியராக கொடுத்துட்டு மேலே வந்து டோட்டல் எஸ்டிமேஷன் வந்து எவ்வளோ ரெவன்யூ நம்ம வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தா $444 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு அப்ராக்சிமேட் கால்குலேஷன் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். முன்னாடி டாலர் ரேட் வந்து 78 அந்த மாதிரி இருந்தது. இப்போ 80 கிராஸ் பண்ணியிருக்கு. 80, 81 அதுக்குள்ளே தான் வந்து வந்துட்டுருக்கோம். ஸோ நான் வந்து எல்லா மந்த்தும் கரெக்டாக போட முடியாதுன்றதுனால நார்மலாக 80 அப்படின்னு போடுறேன். அப்போ 35,520 ருபீஸ் வந்து இயர்லி யூடியூப்பில் நம்ம வந்து ஒரு வருடத்தில் நம்ம வந்து வாங்கின சேல்ரி. இதை வச்சு தான் நான் வந்து இதெல்லாம் சேவ் பண்ணான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மளுக்கு வந்து அதெல்லாமே ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக நம்ம ஏர்ன் பண்ணுறது தான். அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கப்போ எனக்கே வந்து செம சர்ப்ரைஸ். ஹாப்பி அனிவர்சரி ஆன் யூடியூப்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். விஷஸ் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக வந்து 7 இயர்ஸ் வந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். 7 இயர்ஸ் நம்ம சேனலுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. செம ஹாப்பியாக இருக்குது இதை பார்த்தப்ப. ஏன்னா இது அன்எக்ஸ்பெக்டட். நான் வந்து சடனாக வந்து சேலரி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ யதார்த்தமாக வந்து நம்ம நார்மல் டேஷ்போர்டுக்கு வந்து போனப்போ அங்கே வந்து நம்மளுக்கு விஷஸ் வந்து கொடுத்துருந்தாங்க.
இந்த இடத்துல மந்த் வைஸ் எவ்வளோ அப்படின்றதையும் தனித்தனியாக நம்ம செப்பரேஷன் வந்து பண்ணி பார்க்கலாம். இப்போ லாஸ்ட்டு வந்து டிசம்பர் 2024 வந்து நான் ஒரு 10,000 ரூபா வந்து சேலரி வந்து வாங்கினேன். அது வந்து July, August, September, October, November 5 மாதங்களோடதுன்னு நினைக்கிறேன். சேர்த்து டிசம்பரில் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் டிசம்பர் மந்தோடது வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் மந்தில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்தோடு சேர்த்து இப்போ வந்து மார்ச் 23ஆந்தேதிக்கு அப்புறம் வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு இப்போ நான் காட்டியிருக்கேன். டிசம்பர் 2024 ஒரு $50, ஜனவரி 2025 வந்து ஒரு $30, பிப்ரவரி மந்த்து $53. இப்போ $100 ரீச் ஆனால் தான் நம்மளுக்கு சேலரி வந்து வரும் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். அதனால ஃபஸ்ட்டு மாதம் 50, அதுக்கப்புறம் 30, 80 தான் நம்ம ரீச் பண்ணியிருந்தோம். இப்போ திருப்பி பிப்ரவரியில் ஒரு 53 இருக்கா, ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு டோட்டலாக வந்து $133 வந்து நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் மார்ச்சில் ஒரு 10,640 ரூபா வாங்க போகிறேன். 3 மாதத்துக்கு சேர்த்து என்னோடய ஏர்னிங்ஸ் வந்து இதுதான். இது வந்து வச்சு நான் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் இனிமேல் தான் சேவ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு டிசம்பரில் நம்ம வந்து ஒரு 5 மாதம் வந்து போட்டதுக்கப்புறம் தான் நமக்கு சேலரி வந்ததா. அந்த நேரத்தில் சில டிசம்பர் எண்டில் வந்து ஹாலிடேஸ் வந்து இருந்தது பாப்பாவுக்கு. ஸோ சென்னை ட்ரிப் போயிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். அது மாதிரி யூடியூப்பில் வர ஒரு சில வருமானங்கள் கொஞ்சமாக எடுத்து நம்ம வந்து என்ஜாய்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து சேர்த்து வச்சு டூருக்கு போகிறதுக்கு அமௌண்ட்டெல்லாம் சேர்த்து போகணும் அப்படின்னு நினச்சிலாம் பிளான் பண்ணிலாம் பண்ணோம். கண்டிப்பாக எங்களுக்கு அது செட்டே ஆகாது. சடனாக இந்த மாதிரி சேலரி வர நேரத்தில் டக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஊருக்கு பிளான் பண்ணி ட்ரிப் போனோம் அப்படின்னா அந்த நேரத்தில் என்ஜாய் பண்ணுவோம். ஸோ அதுக்காக நான் அந்த மாதிரி அதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இனி வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு ஏதாவது ஒரு கோல்டு காயின் வாங்குறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அந்த பாத்ரூம் க்ளீனிங் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்லோட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 7,55,844 வியூஸ் வந்து வந்திருக்கு. எத்தனை நாட்கள் அப்படின்றது கூட நீங்கள் அங்கே பார்த்துருக்க முடியும். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணதுலேருந்து 3 years 250 days ஆகிடுச்சு. மொத்தமாக டோட்டலாக ஒரு $300 வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒரு 4 இயர்ஸ் ஆக போகுது. 4 இயர்ஸில் நம்ம ரீச் பண்ணது $100க்கு வந்து ஒரு 8,000 வச்சுக்கோங்க. அப்போது ஒரு $300க்கு வந்து நம்ம வந்து ஒரு 24,000 ரூபா வந்து 4 வருஷத்தில் அந்த ஒரு வீடியோவுக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில வீடியோஸ் வந்து நம்மளுக்கு நல்ல ரீச் இருந்துட்டு அதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அப்படியே அது வந்து வியூஸ் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் தான் நம்மளுக்கு வந்து அதுதான் வந்து நம்மளுக்கு அப்பப்போ வீடியோ போடாதப்போ கூட ஏர்னிங்ஸாக நம்மளுக்கு வந்துக்கிட்டு இருந்தது. 24,240 ரூபா இது வரைக்கும். நான் 80 ரூபா போட்டிருக்கேன். நான் வீடியோ போட்டப்போலாம் 4 வருஷத்துக்கு முன்னாடிலாம் டாலர் ரேட் வந்து கம்மியாக தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
மார்ச் 1 வந்து நான் அந்த கிளிப்பிங் எடுத்திருந்ததுனால $133 வந்து டோட்டலாக நான் ஏர்ன் பண்ணியிருக்க மாதிரி காட்டியிருந்தால, இது வந்து இப்போ நான் மார்ச் 2 வந்து இந்த கிளிப்பிங் வந்து ஆப்லேருந்து எடுத்து நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். கீழே போட்டிருக்காங்க பேமெண்ட் மினிமம் $100 ரீச் ஆனால் தான் நம்மளுக்கு கிடைக்குன்றதையும் $137 வந்து நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு இப்போ மார்ச் 21st 27 அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஆனால் 23க்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் எப்போவுமே ஏறும். இந்த இடத்துல கீழே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ டிசம்பர் 2024 21ஆம் தேதி நம்ம லாஸ்ட் பேமெண்ட் $127 ரீச் பண்ணியிருந்தோம், வாங்கியிருந்தோம். அப்புறம் ஜூலை 2022ன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி வாங்கினது $106. அதுக்கு முன்னாடி மே மாதம் வந்து $128. இப்படி தான் வந்து நம்ம ஒரு 3 மாதம் 4 மாதம் அப்படி வந்து சேர்த்து சேர்த்து தான் இது வரைக்கும் நம்ம சேலரி வந்து வாங்கிட்டு இருந்தோம். லாஸ்ட் ஒரு வருஷத்தில் வந்து யூடியூப் மூலியமாக நான் எவ்வளோ வருமானம் வாங்கினது அப்படி வாங்கியிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோவில் கிளியராகவே உங்களுக்கு வந்து நான் காட்டியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை வச்சு தான் நம்ம வந்து வீடு காரு எல்லாம் வாங்கி சேர்த்துற முடியுமா? நீங்களே வந்து சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.